அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Rudra Media யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்று பிப்ரவரி சனிக்கிழமை. tamil மாத கணக்குப்படி இன்று பராபவ வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் தேதி ஆகும். இன்று வளர்பிறை சதுர்த்தி திதி நிலவுகிறது. இன்றைய நட்சத்திரம் ரேவதி ஆகும். இன்று மேல் சித்த யோகம் அமைகிறது அமைந்திருப்பது மிகவும் விசேஷமானது. இன்று ஒரு சுபகாரியத்தை தொடங்க அல்லது நல்ல நேரத்தை பார்க்க விரும்பினால் அதற்கான விவரங்கள் இதோ. நல்ல நேரம் இன்று காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு மணி வரை நல்ல நேரமாக அமைகிறது. அதேபோல் மாலை நேரத்தில் நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை சுபகாரியங்கள் செய்ய ஏற்ற நேரமாகும். கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும், இரவு ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலும் கௌரி நல்ல நல்ல நேரமாக நிலவுகிறது. தவிர்க்க வேண்டிய காலங்கள் இன்று ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை இருக்கும். யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை அமைகிறது. குளிகை காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை இருக்கும். இந்த நேரங்களில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. இன்று சூலம் கிழக்கு திசையில் இருப்பதால் அந்த திசையில் பயணம் செய்பவர்கள் தயிர் உட்கொண்டு செல்வது பரிகாரமாக அமையும். இன்றைய சந்திராஷ்டம ராசி சிம்மம் மற்றும் கன்னியாகும். இந்த ராசிக்காரர்கள் இன்று தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது தவிர்த்து பொறுமையுடன் செயல்படுவது அவசியம். இப்போது பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பற்றி விரிவாக காண்போம். மேசராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு ஆற்றல் நிறைந்த நாளாக இருக்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்களை இன்று விறுவிறுப்பாக செய்து முடிப்பீர்கள். தொழில் மற்றும் பணியிடத்தில் உங்கள் கௌரவம் உயரும். எதிர்பார்த்த பண உதவி அல்லது கடன் உதவி கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் உள்ள சிக்கல்களை பேசி தீர்ப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை துணையின் துணைவியின் ஆதரவு இன்று உங்களுக்கு பெருகும் நாளாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு முடிவெடுக்கும் திறன் மிக திரு சிறப்பாக இருக்கும். கடினமான சூழல்களையும் உங்களுக்கு புத்திசாலி உங்களுக்கு புத்திசாலித்தனத்தால் கையாளுவீர்கள். பிள்ளைகளின் கல்வி தொடர்பாக சிறு அலைச்சல்கள் ஏற்படலாம். முதலீடுகள் தொடர்பான விஷயங்களில் இன்று உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருப்பதால் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். ஆரோக்கியத்தில் மட்டும் சிறு கவனம் தேவை.
மிதுன ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக அமையும். உங்கள் வேலைகளை சரியாக திட்டமிட்டு முடிப்பீர்கள். குடும்பத்தின் தேவைகள் அதிகரிப்பதால் செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு கூடும். பிள்ளைகளிடம் இருந்து உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். அலுவலகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு பலம் தரும். கடகராசி அன்பர்களே, இன்று நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும் நாளாக இருக்கும். எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதில் நிச்சயம் வெற்றி காண்பீர்கள். உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளில் ஈடுபட்டு மனதை உற்சாகமாக வைத்துக் கொள்வீர்கள். பெற்றோரிடம் அன்பு ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். ஆரோக்கியம் சீராக இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு chandrashtamam நிலவுவதால் கவனமாக இருக்க வேண்டிய நாள். தேவையற்ற அலைச்சல்கள் மனசோர்வை தரலாம். மற்றவர்களுடன் பேசும்போது வார்த்தைகளில் நிதானம் தேவை. முக்கிய முடிவுகளை எடுப்பதை தள்ளி போடுவது நல்லது. பணியிடத்தில் உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். விநாயகர் பெருமானை வழிபடுவது உங்களுக்கு மன அமைதியை தரும். கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு chandrashtamam தொடர்வதால் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். பிறர் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் போது கூடுதல் கவனம் தேவை. மற்றவர்களுடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். புதிய முதலீடுகள் எதையும் இன்று செய்ய வேண்டாம். அமைதியாக இருந்தால் இன்றைய நாளை சிறப்பாக கடந்து விடலாம். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக இருக்கும். நண்பர்கள் அல்லது உறவினர்களுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள். அலுவலகத்தில் உங்கள் திறமையை உரிய அங்கீகாரம் கிடைக்கும். நிதி நிலைமை சீராக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு உங்களுக்கு ஊக்கத்தை தரும். புதிய முயற்சிகளில் ஈடுபட இன்று ஏற்ற நாளாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியங்களை சாதிக்கும் நாளாக அமையும். தொழிலில் லாபம் அதிகரிக்க புதிய யோசனைகளை செயல்படுத்துவீர்கள். நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும்.
உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனதிற்கு பிடித்தவான செய்தி வந்து சேரும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு லாபகரமான நாளாக இருக்கும். எதிர்பாராத பணவரவு உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். புதிய சொத்துக்கள் அல்லது வாகனங்கள் வாங்கும் எண்ணம் கைகூடும். உறவினர்களுடன் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். ஆன்மீக பயணங்கள் செல்ல திட்டமிடுவீர்கள். பணியிடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடக்கும். மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பொறுப்புகள் கூடும் நாளாக இருக்கும். கடினமான உழைப்பு உழைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். பண பரிவர்த்தனைகளை கவனமாக இருப்பது அவசியம். பழைய கடன்களை தீர்க்க வழி பிறக்கும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது உங்களுக்கு வெற்றியை தரும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். கும்பராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியும் தெளிவும் நிறைந்த நாளாக இருக்கும். உங்கள் பேச்சாற்றலால் மற்றவர்களை கவருவீர்கள். தடைப்பட்ட காரியங்கள் இன்று சுலபமாக முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை பலப்படும். மீனராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். மனதிற்கு பிடித்த வேலைகளை செய்து மகிழ்வீர்கள். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். வெளிநாடு செல்லும் முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான செய்திகள் வரும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடை கிடைப்பார்கள். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் காண்பீர்கள். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கமெண்டில் உங்கள் ராசியை சொல்லுங்கள். Rudra Media சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. நாளை மீண்டும் உங்கள் ராசி பலனோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரையில் உங்கள் வாழ்வில் எல்லா நன்மையும் நடக்கட்டும். Rudra Media சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.